Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி விடுத்துள்ள காலக்கெடு. வரி இலக்கத்தை பெறுவதற்காக மாத்திரம் பதிவு செய்தவர்கள் இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள கோரிக்கை. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. லயன் குடியிருப்பில் தீப்பரவல், மூன்று வீடுகள் முற்றாக சேதம், இருவர் பலி. ஊழியர் சேமலாப நிதிய சட்டத்தில் திருத்தம் வெளியான தகவல். புத்தளத்தில் ஆடை எதுவுமின்றி கரையொதுங்கிய பெண்ணின் சடலம் அதிர்ச்சி சம்பவம். யாழ் கடற்பரப்பில் படகு கவிழ்ந்ததில் ஒருவர் பலி. லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் அங்கத்துவம் பெற்றால் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை எதிர்வரும் காலங்களில் மொட்டு கட்சி முன்வைக்க தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சாகர மேற்கண்டவாறு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் சாகர மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் நாங்கள் எந்தவொரு குறிப்பிட்ட கருத்தையும் முன்வைக்கவில்லை. சரியான நபர் தொடர்பில் சரியான நேரத்தில் முன்வைக்கப்படும். எங்கள் கட்சி பொது உடைமை கொடியின் கீழ் ஒரு வேட்பாளரை நிலைநிறுத்தும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் மொட்டு சின்னத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார். இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி மொட்டு கட்சியில் இணையலாம். அப்படி நடந்தால் அவரை முன்னிறுத்த அப்படியானால் பரிசீலிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெறுவதற்காக மட்டும் பதிவு செய்த ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வரி கோப்புகளை தற்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் திறந்துள்ளது. இவ்வாறு திறக்கப்பட்ட கோப்புகளில் உள்ளவர்கள் உடனடியாக வரி செலுத்துமாறு எழுத்து மூலம் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனது வரி இலக்குகளை அடைவதை நோக்கமாக கொண்டு வரி கோப்புகளை திறந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த குழுவில் ஏற்கனவே சம்பளத்தில் இருந்து வரி செலுத்துபவர்களும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களும் வேறு எந்த வருமானமும் பெறாதவர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது.
பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரி செலுத்துவோரை அடையாளம் காண மட்டுமே வரி செலுத்துவோர் அடையாள எண் வழங்கப்படும் என இறைவரி திணைக்களம் அறிவித்திருந்தது. மேலும் இந்த இலக்கம் பெற்ற அனைவரும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று அதிகாலை ஆறு மணியளவில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. எட்டியாந்தோட்டை பெலல்லேகம பிரதேசத்தில் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த இந்த விபத்து இன்று அதிகாலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் லயன் குடியிருப்பொன்றில் தங்கியிருந்த அறுபது வயதுடைய ஆணும் ஐம்பது வயதுடைய பெண்ணும் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்தில் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெரிய வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஊழியர் சேமலாப நிதிய சட்டம் திருத்தம் செய்யப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வூதியம் பெறாத தனியார் மற்றும் பகுதி அரசு ஊழியர்களின் சமூக பாதுகாப்பிற்காக ஊழியர் சேமலாப நிதியம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊழியர் சேமலாப நிதியத்துக்கு உள்வாங்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அவர்களுக்கு தரமான மற்றும் வினைத்திறனான சேவையை வழங்கும் நோக்கில் குறித்த சட்டம் திருத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதற்கான சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக சட்டவரைஞர் திணைக்களத்துக்கு அறிவுறுத்தல் வழங்குவதற்காக தொழில் அமைச்சர் மனுச நாணயக்கார முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் பூனைப்பட்டி கடற்கரையோரத்தில் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பூனைப்பட்டி கடற்கரையோர பகுதியில் ஆடு மேய்க்க சென்ற நபரொருவர் அங்கு சடலம் ஒன்று கிடப்பதை அவதானித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் உடனடியாக பிரதேச மக்களுடன் இணைந்து அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தரூடாக போலீசாருக்கு தகவலை வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த உடப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதேவேளை சடலமாக கரையொதுங்கிய பெண் நாற்பது வயது முதல் ஐம்பது வயது இடைப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலையாத நிலையில் ஆடை எதுவுமின்றி காணப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் சிறுநீரப்பட்டை பொருத்தப்பட்ட நிலையில் குறித்த பெண்ணின் சடலம் கரையொதுங்கியுள்ளது.
அந்த பெண் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவராக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவானில் இருந்து நயினாதீவுக்கு பொருட்கள் ஏற்றிச் சென்ற படகு ஒன்று கவிழ்ந்ததில் ஒருவர் கடலில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்தார். குறிக்கட்டுவானுக்கும் நயினாதீவுக்கும் இடையில் பொருட்கள் ஏற்றி இறக்கலில் ஈடுபட்ட படகு ஒன்று நான்கு தொழிலாளர்களுடன் நேற்று நடுக்கடலில் கவிழ்ந்துள்ளது. இதனால் படகில் பயணித்த நால்வரும் கடலில் வீழ்ந்தனர். அவர்கள் கரை நோக்கி நீந்திய வேளை கிராம மக்களின் உதவியுடன் மூவர் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இதன்போது உயிரிழந்தவரின் சடலம் புங்குடுதீவு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இம்மாதம் ஜூலை சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாவிற்கும் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவிற்கும் இரண்டு கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாவிற்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இன்று நள்ளிரவு முதல் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் நூறு ரூபாவினால் குறைக்கப்படவுள்ள நிலையில் அதன் புதிய விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாகும். ஐந்து கிலோகிராம் எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை நாற்பது ரூபாவால் குறைக்கப்படவுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகும். மேலும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை பதினெட்டு ரூபாவால் குறைக்கப்படவுள்ளதுடன் அதன் புதிய விலை அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாவாகும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.